வணக்கம். இன்றைய தகவல் தெரிந்து கொள்வோம். 28/2/2025 நாள் மாசி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகிய இந்த நல்ல நாளில் நல்ல நேரமாக காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை அமைகின்றது. மீண்டும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரமாக கருதப்படுகிறது. இன்றைய தினம் ஆயிலின் நட்சத்திரம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த இரு நட்சத்திரக்காரர்களுக்கும் புது முயற்சி எடுக்கக்கூடாத நாளாக இந்த நாள் அமைகிறது. திருத்தணியில் உள்ள ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு கிளிவாகன சேவை இன்று நடத்தவிருக்கின்றது. அதனை அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் புறப்பாடு இன்றைய நாள் நடைபெறும் என்று இருக்கிறது. மேசராசிக்கு தாமதமான அமைப்பையும், ரிஷபராசிக்கு ஆதரவையும், மிதுனராசிக்கு பாராட்டையும், கடகராசிக்கு மேன்மையான அமைப்பும், சிம்மராசிக்கு புகழையும், கன்னிராசிக்கு பணியையும் மற்றும் துளாராசிக்கு வெற்றியையும், விருச்சிக ராசிக்கு செலவு அமைப்புகளையும், அதனை அடுத்து தனுசு ராசிக்கு பய உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், மகர ராசிக்கு கவலையையும், கும்பராசிக்கு லாப அமைப்புகளையும், மீனராசிக்கு ஆதாயமான நாளாகவும் இந்த நன்னாள் அமைந்திருக்கிறது. நன்றி.